Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரூமில் போய் சாரதா அம்மா வந்து காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறப்ப தான் வந்து அவங்க எழுதி வச்ச லெட்டரை வந்து பாரதி வந்து படிக்கிறாங்க. அதை பார்த்து பார்த்து பேச பேச ஆதி வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு ஆதி, நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறேன்னு வந்து நீ மட்டும் நினைக்காத. நான் எப்போவுமே இந்த அம்மா வந்து உன் கூட தான் இருப்பேன். நான் பிரியணும்னு இத்தனை வருஷம் நினச்சதில்ல. ஆனால் இப்போ வந்து குடும்ப சூழ்நிலை வந்து பிரியிற மாதிரி இருக்குது. அதுக்காக நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் வந்து உன்னை விட்டு விலகி போனாலும் உன்கிட்ட வந்து நான் ஒரு நல்ல பொக்கிஷமான ஒரு விஷயத்தை வந்து விட்டுட்டு தான் போகிறேன். என்னை விட நல்லபடியாக பாரதி வந்து உன்னை நல்லபடியாக பார்த்துப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏதோ சூழ்நிலை வந்து பாரதி வந்து என்னை புரிஞ்சிக்காமல் போயிட்டா. அதுக்காக வந்து நீயும் சரி, தமிழும் சரி, அப்புறம் கண்ணனும் பாரதி 4 பேரும் வந்து சந்தோஷமாக வாழணும். அதை பார்க்கறதுக்காக தான் வந்து நான் எப்போவுமே மனசார உன்னை நினச்சிக்கிட்டு இருப்பேன். நீ வந்து என்னை தேடினாலும் வந்து கிடைக்கிறது கஷ்டம். நான் உன்னை தாண்டி வெகு தூரம் போகிறேன். திரும்பி நீ வந்து என்னை பார்க்க முடியுமான்னு தெரியலை. அதனால் வந்து நான் இப்போயே சொல்லிடுறேன், நீங்கள் 4 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுல தான் என்னோடய வந்து சந்தோஷமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த லெட்டர் படித்து முடித்தோடனே பாரதி வந்து கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. தப்பு பண்ணிட்டேனே, அவசரப்பட்டு வந்து அத்தையை வந்து தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளில போக சொல்லிட்டேனே அப்படின்னு வந்து நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆதி கண் கலங்கி இது எல்லாத்தையும் படித்ததை கேட்டுட்டு செம்ம எமோஷ்னல் ஆயிடுறாங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் தான் அழகர் வராப்புல வந்துட்டு, என்ன பாரதி, நான் தான் படித்து படித்து சொன்னேனே, நீ வந்து புரிஞ்சிக்காமல் விட்டுட்ட பார்த்தியா? இப்போ பாரு வந்து நம்ம வந்து அந்த தப்பு வந்து அவங்க பேரில் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் அவங்க உன் மேலே வந்து எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்காங்க. ஆனால் கடைசியில் பாரு, இப்படி ஒரு மாதிரி நீ ஒரு முடிவு எடுத்துட்டியே. எப்போவுமே வந்து நிதானத்தை வந்து தவற விடக்கூடாதுங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தப்பு தான் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காங்க பாரதி. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது.